அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் மார்ச் மாதம் பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். ஒன்று, மேலிருந்து கீழ். வருவாய், வருவாய் வருமானம். வ ரு மானயும் வருமானம். இரண்டு, மேலிருந்து கீழ். வாசனை, வாசனை முனையெழுத்து. மனம், ம ந இம் மனம். மூன்று, மேலிருந்து கீழ். பெரிய கோவிலை எழுப்பியவர் டேஸ் சோழன். ராஜராஜ சோழன். ரா ஜ ரா ஜ ராஜராஜ சோழன். எட்டு, இடமிருந்து வலம். உண்மை, உண்மை அப்படின்னா நிஜம். நி ஜ இம் நிஜம். ஒன்பது, இடமிருந்து வலம். நிறை எதிர்ச்சொல். நிறைக்கு எதிர்ச்சொல் குறை. கு ரை குறை. பதினான்கு, இடமிருந்து வலம். தீக்குச்சியை டேஸ் குச்சி என்றும் கூறுவதுண்டு. தீக்குச்சியை வத்திக்குச்சி. வ வ ரை வ இ தி இக் வத்திக்குச்சி என்றும் கூறுவதுண்டு. எட்டு, மேலிருந்து கீழ். முடிந்தது, முடிந்தது. நீரை வ வந்துருச்சு. நீரை வ டை இன் த து நிறைவடைந்தது. இருபத்தி ஒன்று, இடமிருந்து வலம். மதுரை தொடக்கத்தில் தவிர்க்க வேண்டிய ஒன்று. மதுரைக்கு தொடக்கத்தில் தவிர்க்கணுமா? எதை? மது. தூ இருக்கு, இங்கே மா மட்டும்தான் போடணும். மது. பத்தொம்போது, இடமிருந்து வலம். நல்ல பெயரை வாங்குவதோடு அதை டேஸ் வைத்து கொள்ளவும் முயற்சிக்க வேண்டும். நல்ல பெயரை வாங்கிட்டா அதை தக்க வைத்து கொள்ளணும். த இக்க தக்க வைத்து கொள்ளவும் முயற்சிக்க வேண்டும். பதினொன்று, இடமிருந்து வலம். டேஷ் பாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன். வீர வீர வீர. பதினேழு, மேலிருந்து கீழ். பால் உட்பட விலங்குகளிலிருந்து பெறும் எதையும் உணவில் சேர்த்து கொள்ளாத பிரிவினர். அதாவது எதையும் சாப்பிடாதவங்க வி இருக்கு, கா இருக்கு, இன்னு தான் போடணும். வீகன். பத்து. மேலிருந்து கீழ். அதிர்ஷ்ட காலத்தை டேஸ் தசை என்று வர்ணிப்பதுண்டு. அதிர்ஷ்ட காலத்தை சுக்கிர தசை. அடிச்சதுடா சுக்கிர தசை. அதான் சு இ கி ர சுக்கிர. பதினாறு. இடமிருந்து வலம். மிகவும் வயதான பெண்மணி. மிகவும் வயதான பெண்மணி கிழவி. கி ழ வி கிழவி. ஐந்து. இடமிருந்து வலம். பிருந்தாவன் தோட்டம் டேஸ் சாகர் அணைக்கட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. பிருந்தாவன் தோட்டம் கிருஷ்ணராஜ சாகர். கி ரு இஷ்ண கிருஷ்ண ராஜ ராஜ கிருஷ்ணராஜ சாகர் அணைக்கட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏழு. இடமிருந்து வலம். கொடை. கொடைனா தானம். தான இம் தானம். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். குற்றம் இழைத்தவர்களுக்கு டேஷ் அல்லது சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புண்டு. குற்றம் இழைத்தவருக்கு அபராதம். அ ப ரா த இம் அபராதம். பதினைந்து. இடமிருந்து வலம். பாய்க்கு பெயர் பெற்ற தமிழக ஊர் பத்தமடை. ப இ த ம டை பத்தமடை. பதினெட்டு. இடமிருந்து வலம். தடயம் உள்ள பாதை. தடயம் உள்ளே பாதை. தடம். தட இம் த ட இம் தடம். பதிமூன்று. மேலிருந்து கீழ். குளிர்ச்சி. குளிர்ச்சின்னா தாய் இருக்கு, இம் இருக்கு. சீதளம். சி த ல இம் சீதளம். அப்புறம் இருபது. இடமிருந்து வலம். டேஷ் கலைகள் அறுபத்தி நான்கு. ஆய கலைகள் அறுபத்தி நான்கு. ஆய ஆய கலைகள் அறுபத்தி நான்கு. மூன்று. இடமிருந்து வலம். இளையராஜா பெயரின் முன்னால் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட பட்டப்பெயர் ராகதேவன். ரா இருக்கு, க ராக தே வ இன் ராகதேவன். நான்கு. மேலிருந்து கீழ். துணிகள் வெளுப்பதை தொழிலாக கொண்டவர் வண்ணான். வ இன் நா இன் வண்ணான். ஆறு. இடமிருந்து வலம். கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் அமைந்த ஒரு மலை வாழிடம் மூணாறு. மூ நா இர். பதினொன்று. மேலிருந்து கீழ். வெற்றி கிடைக்காதோ என்ற அச்சம். வெற்றி கிடைக்காதோ என்ற அச்சம் தோல்வி பயம்.
து இல் வி ப ய இம். இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.